மீனவ குப்பங்களில் இருக்கக்கூடிய தலித் குடியிருப்புகள், அந்த குடிசை மாற்று வாரிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் குறிவைத்து கைது செய்யப்படுகிறார்கள். ஏன்னா இந்த இடத்துல கடற்கரையோரத்தில் பொறுத்தவரை இவர்கள் தான் போராடிய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த வெறி அதை சொல்லியிருக்காங்க. அவன் போராடினா உனக்கு என்ன, உனக்கும் மாட்டுக்கும் என்ன தொடர்பு, இப்படி கேட்டு கேட்டு அடிச்சிருக்காங்க. அது போக நகரப்பகுதிகளில் உள்ள இருக்கும் பொழுது கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் உடனடியாக சாலைக்கு வந்து போராடி இருக்காங்க. உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி குறிவைத்து தாக்கியிருக்காங்க.
பறையனுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. கார்த்திக் என்ன ஒரு பையன் 15 வயது, 9ஆம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு போலீஸ் தாக்கியதில் ஒரு கண்ணே இழந்து இன்றைக்கு எழும்பூர் அரசு கண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த கண் பார்வை இனி வராதான், அந்த அளவுக்கு கொடுமையாக தாக்கியிருக்கிறாங்க.
இன்னைக்கு காலையில் பத்திரிகை செய்தி என்னன்னா, 2 பேரை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஒருத்தர் எம்ஜிஆர் நகர் போலீஸ் ஸ்டேஷன்லையும் இன்னொருத்தங்க இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் இருக்கவங்கள யார் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, போலீஸ் கான்ஸ்டபிளை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. 2 பேர் ஐடென்டிஃபை பண்ணதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது. பப்ளிக்கை மட்டும் 200 பேர் அரெஸ்ட் பண்ண முடியுது. எப்படி நம்பிக்கை வரும் அரசாங்கம் முறையாக நடக்குங்கிறது?
மாணவர்கள், இளைஞர்கள் போராட்டத்தை ஒடுக்குவதற்காக தமிழ்நாட்டு அரசு கட்டவிழ்த்து விட்ட வன்முறை வெறியாட்டங்கள், காவல்துறை அராஜகங்கள், காட்டு மிராண்டித்தனமாக காவல்துறை மாணவர்களை அடித்து விரட்டி வீடுகளுக்குள் தஞ்சம் புகுந்த இளைஞர்கள், மாணவர்களை, பகுதி மக்களையெல்லாம் வீடு புகுந்து அடித்து நொறுக்கி இன்றைக்கு மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை இந்த தமிழ்நாட்டு அரசு போலீஸ் மூலமாக கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. அதனை உண்மை அறியும் பொருட்டு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களாக ஆகிய நாங்கள் அம்பேத்கர் பாலம், ரோதர்புரம், மீனாம்பாள்புரம், சண்முகம் பிள்ளை தெரு, ஆறுமுகம் பிள்ளை தெரு, முனுசாமி பிள்ளை தெரு உள்ளிட்ட அம்பேத்கர் பால பகுதிகளிலும், நடுக்குப்பம், மாட்டாங்குப்பம், ரோட்டரி நகர் போன்ற மீனவ குப்பங்கள் பகுதிகளிலும் நாங்கள் கள ஆய்வை மேற்கொண்டிருக்கிறோம். கள ஆய்வில் வந்திருக்கிற செய்திப்படி இது முழுக்க முழுக்க மாணவர் போராட்டத்தை முறியடிப்பதற்காக, மாணவர்களை அந்த களத்திலிருந்து மெரினா கடற்கரையிலிருந்து விரட்டி அடிப்பதற்காக தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இந்த வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. போலீஸ் தான் அடிக்க தொடங்கி இருக்கிறார்கள், போலீஸ் தான் வீடு புகுந்து அடித்திருக்கிறார்கள். இது அப்பட்டமாக இந்த உண்மை அறியும் குழு முடிவுக்கு வந்திருக்கிறது. போலீஸு உள்ளே நுழைந்து வீடுகளுக்குள்ளே நுழைந்து வீட்டில் பூட்டி கொண்டு பயந்து குழந்தை குட்டிகளோடு இருந்த தாய்மார்களை, குழந்தைகளை எல்லாம், முதியோர்களை எல்லாம் அடித்து தாக்கியிருக்கிறார்கள். ஓட முடியாதவர்களெல்லாம் அடித்து தாக்கியிருக்கிறார்கள். மிக கொடூரமாக இந்த வன்முறை பொதுமக்கள் மீது, இளைஞர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. போலீசாரே வந்து எரிக்கிற காட்சிகளெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். ஆட்டோக்களை, வண்டிகளை எரிக்கிற படங்கள்லாம் வந்திருக்கிறது. இதுவரைக்கும் போலீசார் மீது ஒரு நடவடிக்கை இல்லை, ஒரு வழக்கும் இல்லை, ஒரு கைதும் இல்லை. ஆனால் வீடுகளுக்குள் புகுந்து இன்றைக்கும் கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், பகுதிகளில் பல்வேறு வேலைகளுக்கு போகிற மக்கள்லாம் வழியில் போனவங்க வந்தவங்களாம் அடித்து இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பேரை பிணையில் எடுத்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் பிணையில், நூற்றுக்கணக்கான பேர் பிணையில் எடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இன்றைக்கு இந்த அறிக்கையை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அறிக்கையாக இதை நாங்கள் இப்பொழுது அளிக்கிறோம். மக்கள் போராடக்கூடாது. இந்த போராட்டம் வரலாற்று சிறப்புமிக்க போராட்டமாக அமைந்துவிட்டது. இப்படி ஒரு எழுச்சியை தமிழகத்திலே நாம் கண்டதில்லை. அப்படி ஒரு எழுச்சியை மாணவர்கள், இளைஞர்கள் உருவாக்கினார்கள். தமிழகமே எழுந்து நின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக முடிக்க விடாமல் தமிழ்நாட்டு அரசு சதி செய்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை வன்முறை வெறியாட்டத்தில் முடித்திருக்கிறது. பலர் கை கால் இழந்து, மண்டை உடைந்து இன்றைக்கு மருத்துவமனைகளிலும் சிகிச்சை இல்லாமல் சிறைகளிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பிணையில் எடுப்பதற்கும் நாங்கள் குழு அமைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அதாவது மெரினாவில் நடந்தது வந்து சமூக விரோதிகள் வந்து தாக்குனாங்க, நாங்கள் மெரினாவில் வந்து லத்தியை பயன்படுத்தலை, இதெல்லாம் தொடர்ச்சியாக போலீஸ் சொல்லக்கூடியது. இப்போ நாங்கள் நேரடியாக சென்று பார்த்ததில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மெரினாவிலிருந்து மாணவர்கள் இரத்த காயத்தோடு ஓடி வந்தனர்னு சொல்லியிருக்காங்க. பலர் இந்த ரிப்போர்ட்டில் நீங்கள் பாருங்கள், பல மக்கள் அவங்கெல்லாம் தஞ்சம் கொடுத்துருக்காங்க. தஞ்சம் கொடுத்த இடத்தில் வீட்டுக்குள் புகுந்து வீட்டு கதவை உடைக்கப்பட்டிருக்கு பல இடங்கள்ல. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், 60 வயது 65 வயது உள்ள பெண்கள், குழந்தைகள், 10 வயது குழந்தைகள், இவங்கெல்லாம் தாக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சாட்சியங்கள்லாம் நாங்கள் அதை சொல்லியிருக்கோம். அதனால போலீஸோட முதல் தியரி மெரினாவில் லத்தியை பயன்படுத்தவில்லை என்பது பொய். அதுக்கு அடுத்து உள்ள வந்து சமூக விரோதிகள் பூந்துட்டாங்க, அவங்க வந்து கலவரம் செஞ்சாங்கிறது இல்லாமல் போலீஸ் தான் முழு கலவரத்தையும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் சந்திச்சதுல பல பேர், பல இளைஞர்கள் அந்த மீனவ குப்பத்திலையும் தலித் மக்கள் குடியிருக்கக்கூடிய இடத்துலையும் இல்லை, அவங்க கைதுக்கு அஞ்சு வெளியில தங்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியதுல அவங்க சொன்னதுலேயே நூற்றுக்கணக்கான பேர் காயம்பட்டிருக்காங்க. கணக்கெடுத்தோம்னா இப்போ கணக்கே எடுக்க முடியலை. ஏன்னா இதுல கைது ஆறவங்க, இப்போ நாங்கள் ஒரே ஒருத்தரை பிரேம்குமார்னு ஒருத்தரை வந்து ஹாஸ்பிட்டலில் ராயப்பேட்டால போய் அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணி சாயங்காலத்துக்குள்ள அவர் வீட்டுக்கு, ஏன்னா அந்த ஏஆர்ல வந்து போலீஸ் அடிச்சிருக்காங்கன்னு இருக்கு. உடனே அவர் வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்திருக்காங்க. அந்த போலீஸோட நம்பர் என்கிட்ட இருக்கு. ராயப்பேட்டா போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து சொல்றாரு, நான் ஃபோனில் கேட்கும்போது இல்லை போலீஸ் அடிச்ச அந்த ஏஆர்ல வந்து சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் விசாரிச்சோன்னு. இதனால தான் மக்கள் வந்து கவர்மெண்ட் அரசு மருத்துவமனைக்கு போவதற்கு பயப்படுறாங்க.
நாங்கள் ஒரு 15 பேரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கூட்டிட்டு போகலான்னு முயற்சி பண்ணும்போது அந்த ஒருத்தர் தான் வந்தார். அங்கே தனியாரில் சில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 40,000 70,000 செலவழிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம அந்த ஃபைண்டிங்ஸில் சொல்கிறோம். அப்போது நூற்றுக்கணக்கான மக்கள் காயப்பட்டிருக்காங்க. போலீஸ்காரங்க ஒரு சிராய்ப்பு உள்ளவங்கலாம் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. ஆனால் நூற்றுக்கணக்கான மக்கள் காயப்பட்டிருக்காங்க. ஐடென்டிஃபை பண்ணால் 500க்கு மேலே இருப்பாங்க. அதே மாதிரி ஆட்டோக்கள், டூ வீலரு எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் மக்கள் பார்த்துருக்காங்க. இதில் 1-2 இடத்துல வந்து இளைஞர்கள் தற்காப்புக்காக திருப்பி இது பண்ணியிருக்காங்க. இந்த அதாவது போலீஸ் முழு வன்முறையும் செஞ்சிருக்கு. 1-2 இடத்துல திருப்பி பண்ணதை தான் முழு வழக்கு. அதில் தான் 250 பேர் 300 பேர் கைது பண்ணியிருக்காங்க. 200 FIR போட்டிருக்காங்க. ஒருத்தர் மேலே 4-5 FIR போட்டு உள்ளே வரவிடாத அளவுக்கு வந்து அவங்கள சிறையில் வந்து இன்னும் வச்சிருக்கிறாங்க. அப்போ ஜெயிலில் இருந்து வெளியில வந்தவர் கை கெட்டோட வெளியே வர்றாரு, கை உடஞ்சி வெளியே வந்திருக்கிறாரு. அதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கோம். அதனால இந்த அடிப்படையா அதாவது மக்கள் வந்து காலையில ஏன் வந்து வெளியேற்றுறீங்க 6 மணிக்கு அப்படின்னு கேட்டதுல காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, அப்பதான் கம்மியான பேர் இருப்பாங்க, பகல்லன்னா லட்சக்கணக்காக வந்துருவாங்க. நாங்க இப்போ லட்சக்கணக்காக சிட்டி ஃபுல்லாக கூடியிருக்காங்க. கமிஷனர் சொன்னதுல 200 இடத்துல மறியல் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அப்போ லட்சக்கணக்காக மக்கள் திரண்டிருக்காங்க, இதை ஆதரிச்சிருக்காங்க. அங்க தாக்குதல் நடத்ததை தெரிஞ்சு அதுக்காக மறியல் போன இடத்துல அங்க தடியடி, வீடுக்குள்ள பூந்து தடியடி. அதனாலதான் வந்து இது ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அடிபட்டிருக்காங்க. அதனால் மக்கள் இதில் சொல்லும் பொழுது எங்கள் மீது தாக்குதல், மக்கள் மீதான ஒரு தாக்குதலாக பார்க்குறாங்க. வெளிநாட்டு, நான் என்ன பாகிஸ்தானா, நான் வெளிநாட்டுக்காரனா அப்படிலாம் கேட்குறாங்க. எதிரி போலீஸ் இல்லை ரவுடி அப்படின்னு சொல்றான். ஒரு சின்ன குழந்தை சொல்றான். நீங்க ஊடகத்தில் கூட நீங்க போய் அந்த பகுதியில் பேட்டி எடுத்திருப்பீங்க. நடுக்குப்பம் மாட்டாங்குப்பத்தில் குழந்தைகள்லாம் வந்து ஒரு வெளிநாட்டு படையெடுத்து வந்தது போல வந்து உணர்றாங்க. அப்போ வந்து இந்த படையெடுப்புக்கான காரணத்தை பத்தி பேசும்போது 2 போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணதா சொல்றாங்க நேற்று. இதுல 250 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, 200 FIR போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது 2 பேர் ஐடென்டிஃபை பண்ணதா வந்து காவல்துறை சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இது காவல்துறையை இது முழுமையாக விசாரிக்க சொன்னா இது விசாரிக்க முடியாது. இப்போ தமிழக அரசு சட்டசபையில வந்து ஒரு ஜுடிஷியல் கமிஷன் அமைச்சிருக்கதா சொல்லாங்க. கிரிமினல் ஆக்ஷன், அதாவது அது வந்து ஒரு ஃபேக்ட், என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுவாங்க கமிஷன்கள். அதுல நேர்மையான நீதிபதிகள், நேர்மைக்கு வந்து பேர் வாங்கின நடுநிலையான நீதிபதிகளை நியமிக்கணும். கிரிமினல் ஆக்ஷனை பொறுத்தவரை ஒரு சிறப்பு புலனாய்வு குழு. தமிழக காவல்துறை இதை நம்ப முடியாது, அவர்கள் தான் கலவரம் செய்திருக்கிறார்கள், அவர்கள் தான் விசாரிப்பார்கள்னா காவல்துறை மக்களை தாக்கினதா மக்கள் சொல்றாங்க, அந்த இதுல உள்ள சமூக விரோதிகள் தாக்கினதா காவல்துறை, மக்கள் தங்களை தாக்கினதா சொல்றாங்க. 2 பேரும் தான் பார்ட்டி. இப்போ நியூட்ரலான வேற ஒரு பாடி, ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரிச்சாதான் எவ்வளவு காவல்துறைக்கு அடிபட்டிருக்கு, எவ்வளவு மக்களுக்கு அடிபட்டுதுன்னு அவங்க சொல்ல முடியும். அதனால அப்படி ஒரு நடுநிலையான ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட வேண்டும். அது வரைக்கும் காவல்துறை ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட அனைத்து உயர் அதிகாரிகளும், DC Balakrishnan உள்ளிட்ட அனைவரையும் சஸ்பெண்ட் செய்யணும். ஏன்னா அவங்கள இப்போ ஒருத்தர் ஜெயிலிருந்து வந்தால் சாட்சியை கலைப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாணவர்களுக்கு பெயில் ரெஃப்யூஸ் பண்ண காரணம் வந்து சாட்சியை, ஒரு ஆட்டோ ஓட்டுறவரும் ஒரு இந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஒருத்தர் வேலை செய்யறாரு, இவங்கெல்லாம் வந்து சாட்சியை கலைச்சிருவாங்கன்னா ஒரு கமிஷனர் சாட்சியை கலைக்க மாட்டாரா? அப்போ அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டு விசாரிக்கணும். இது காவல்துறை நடத்திய அடக்குமுறை. 200 இடத்துல எந்த சமூக விரோத அமைப்புகளும் எந்த சமூக விரோதிகளும் வந்து மறியல் செய்யல. மக்கள் தன்னெழுச்சியா மெரினாவில் தன்னுடைய சகோதரர்கள் அவங்கெல்லாம் முந்தின நாளும் அடுத்த நாளும் போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க, அமைதியா நடத்திருக்காங்க. உலகத்துக்கு மாடலா நடந்ததை இது மாடலா இல்லாம நெகட்டிவ் ஆக்கணுங்கிறத உணர்ந்து தான் மக்கள் ரோட்டுக்கு வந்திருக்காங்க. அதனாலதான் 200 இடங்கள்ல சாலை மறியல் நடக்குது. சாலை மறியல் பண்ண உடனே தடியடி நடத்திருக்காங்க. மக்கள் அப்படிதான் சொல்றாங்க. சாலை மறியல் போ போ ஒரு அடி அடிச்சுட்டு பின்னாடி வந்துருவாங்க போலீஸ். திரும்ப ஒரு 50 இளைஞர்கள் வரும்போது அடுத்து கண்ணீர் புகை வீசுறது. இப்படி செய்யும் பொழுது 1-2 இடங்கள்ல, நான் அதை மறுக்கல, 1-2 இடங்கள்ல பஸ் கண்ணாடி உடைச்சிருப்பாங்க, 1-2 இடங்கள்ல காவல்துறையினர் அடிச்சிருப்பாங்க, அது இல்லாம இல்லை. ஆனால் அது விளைவுகளை வச்சு விசாரணை நடத்துது காவல்துறை. விளைவுகள் இல்லை, வன்முறை செய்தவர்கள் மீது விசாரணை நடத்தணும். வன்முறை செய்தது காவல்துறை தான். இப்போ நடுக்குப்பத்தில் வந்து அந்த மீன் மார்க்கெட்டை கட்டி தர்றதா சொல்லியிருக்காங்க. மீனோட சேர்ந்து தான் எரிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கான இழப்பீடு மறுபடி முதல் போட்டு செய்யணும். அந்த இழப்பீடை கொடுக்க வேண்டும். வெறும் நடுக்குப்பம் மட்டும் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அந்த ஏரியாவை மட்டும் விசிட் பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அமைச்சர் போய் விசிட் பண்ணணும். எல்லா இடத்தையும் போய் பாருங்க, எவ்வளவு ஆட்டோ உடைஞ்சிருக்கு, எவ்வளவு வீடு உடைஞ்சிருக்கு, எவ்வளவு வீட்டு பொருட்கள் உடைஞ்சிருக்கு, எவ்வளவு வீட்டு ஜன்னல்கள் உடைஞ்சிருக்குன்னு போய் பாருங்க. அனைத்திற்கும் நட்டஈடு கொடுக்கணும். எத்தனை ஆட்டோக்கள் எரிஞ்சிருக்கு, எத்தனை ஆட்டோக்கள் உடைக்கப்பட்டிருக்கு. பூந்தமல்லி சாலையில போய் பார்த்தா எல்லா ஏரியாலையும் முதல்ல வந்து சந்தோஷ் நகர், நேரு பார்க்கு, சாஸ்திரி நகர், புல்லாபுரம், ஒவ்வொரு இடத்துலையும் 10 இடங்கள் 15 இடங்கள் மறியல், எல்லா இடத்துலையும் வீடு பூந்து அடிச்சிருக்காங்க, ஆட்டோ உடைச்சிருக்காங்க, வீட்டு பொருட்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. அப்ப எத்தனை லட்சம் எத்தனை கோடி இழப்பீடு மக்களுக்கு ஆயிருக்குன்னு தெரியல. இயல்பு வாழ்க்கைக்கு மக்கள் திரும்பி போக முடியல. இது இல்லாமல் இன்ன வரைக்கும் மக்கள் வீட்டுக்கு போக முடியல. வீட்டுக்கு போனா தெருமுனையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் கைது பண்ணி தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது தூக்கிட்டு போய் இப்படி கடுமையா அங்கங்க அரெஸ்ட் பண்றாங்க. அவன் குற்றவாளியா இல்லையான்னு முதல்ல விசாரி. போலீஸ் விசாரிக்கிறதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கிறீங்க, ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறீங்க. இளைஞரை மட்டும் அரெஸ்ட், அவன் உன்னுடைய உரிமை வந்து கிள்ளுக்கிறையா அவங்கெல்லாம் அவங்கள அப்படி அரெஸ்ட் பண்றாங்க. ஒருத்தரை கூட அரெஸ்ட் பண்ணக்கூடாது. முதல்ல விசாரிச்சு முடிவு பண்ணு, அதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணு, அதுக்கு பிறகு ட்ரையல் நடத்து. சார்ஜ் ஷீட் நடத்தாம விஐபியை அரெஸ்ட் பண்றதுன்னா சார்ஜ் ஷீட் போட்ட பிறகுதான் அவங்களுக்கு எல்லாம் தண்டனை வழங்கின பிறகுதான் அவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஒரு இளைஞன், ஒரு ஏழை, ஒரு மீனவன், ஒரு தலித்து அண்ணா அவனை சும்மா சும்மா அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது முழுமையா விசாரணை நடத்து, நீ குற்றவாளியா மக்கள் குற்றவாளியான்னு கண்டுபிடிப்போம், போலீஸா மக்களான்னு. அதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணு, ஜெயில போடு. இப்போ முழுவதுமாக அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ற நிறுத்தணும். அடுத்து பொது சொத்துக்களை சேதம் அழைச்சதா சொல்லி 10,000 ரூபாய் கண்டிஷன் போடுறாங்க. எப்படி 10,000 ரூபாய் கட்டுவான்? ஏற்கனவே 10-15 நாள் வேலை இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது கண்டிஷன் இல்லாமல் எந்த நிபந்தனையும் இல்லாமல் அவங்களை விடுதலை செய்யணும். இதுதான் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருடைய கோரிக்கையா. அவங்க சொந்த பிணையில 2 பேரை கூட்டுவா, ரேஷன் கார்டை கொண்டு வா, இதெல்லாம் இல்லாமல் சொந்த பிணையில் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். கைது செய்த அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும்.
அதுக்கு பிறகு ஒரு நியூட்ரல் பாடி விசாரிச்சு அதுல தண்டனை கொடுக்கட்டும். அதுல எவ்வளவு அவங்க ப்ரூஃப் பண்றாங்களோ, அவங்க தவறு செய்திருந்தா தண்டிங்க. காவல்துறையே அப்படி ஒரு நியூட்ரல் பாடி இருந்தால் தான் காவல்துறையை தண்டிக்க முடியும். இது காவல்துறை டிசைன் பண்ண ஒரு கலவரம். இது மக்கள் மீது தொடுத்த போரா கருதுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை மாற்ற வேண்டும். மக்களோடு வந்து வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்காக தான் இந்த உண்மை அறியும் குழு அறிக்கையை வந்து நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய சாட்சியும் இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். ஒருத்தர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவர் வந்து டிடிஆரா இருக்காரு, சொல்லியிருக்காரு, ஏங்க நான் இப்போ தாங்க டியூட்டி முடிச்சு 1 மணிக்கு வந்திருக்கேன்னு. அவரை உடைச்சி கையை உடைச்சி ஜெயிலில் அனுப்பியிருக்காங்க. அவர் பெயிலில் வெளியே வந்திருக்கிறாரு. அவர் வாங்கின மெடல் இவ்வளோ இருக்கு, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே எடுத்திருக்கீங்க. அதெல்லாம் ஊடகங்கள் நிறைய அது செய்தி வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அப்பாவிகளை, சாலையில் நடந்து சென்றவர்களை, அதில் வந்து ஓரமாக கடை போட்டவங்களை, சாக்கடை எழக்கூடிய துப்புரவு பணியாளரை இவங்களெல்லாம் தாக்கியிருக்காங்க. இது ஒரு மக்கள் மீதான வன்முறை. இந்த வன்முறைக்கு தக்க அளவுக்கு வந்து காவல்துறையினர் தண்டிக்கப்பட வேண்டும். இனி அமைதியா வழியில் போராடக்கூடியவங்களை இப்படி ஒரு தாக்குதல் நடத்தணுங்கக்கூடிய எண்ணம் வரக்கூடாது. அதாவது கலவரத்தை வந்து 6 நாள் செய்யும் பொழுது லட்சம் பேர் கூடும்போது கலவரம் வரல. போலீஸ் வந்து எப்போ உள்ள வந்தாங்களோ அப்போ கலவரம் வந்துச்சு. அதனால காவல்துறை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் வழக்கறிஞருடைய கருத்து.
சார், இப்போ நீங்க விசாரணை குழுவை விசாரணை பண்ணியிருக்கீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்துல எல்லா தரப்பு மக்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. ஐடி பீப்புள்ல இருந்து எல்லாருமே கலந்துருக்காங்க. ஆனா கைது நடவடிக்கை அப்படிங்கிறது உங்களுடைய விசாரணை குழு அடிப்படையில யாரை கைது பண்ணியிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க.
குறிப்பா அந்த வன்முறை நடந்த இடங்கள் கூட குப்பம், அந்த மீனவ மக்களா இருக்கட்டும், தலித் மக்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த வன்முறை நடந்திருக்கு அதிக அளவில்.
ஆமா, எல்லா இடங்களிலும் மீனவ குப்பங்களில் இருக்கக்கூடிய தலித் குடியிருப்புகள், அந்த குடிசை மாற்று வாரிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் குறிவைத்து கைது செய்யப்படுகிறார்கள். ஏன்னா இந்த இடத்துல கடற்கரையோரத்தில் பொறுத்தவரை இவர்கள் தான் போராடிய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த வெறி அதை சொல்லியிருக்காங்க. அவன் போராடினா உனக்கு என்ன, உனக்கும் மாட்டுக்கும் என்ன தொடர்பு, இப்படி கேட்டு கேட்டு அடிச்சிருக்காங்க. அது போக நகரப்பகுதிகளில் உள்ள இருக்கும் பொழுது கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் உடனடியாக சாலைக்கு வந்து போராடி இருக்காங்க. உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி குறிவைத்து தாக்கியிருக்காங்க.
பறையனுக்கு ஜல்லிக்கட்டுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க.
சார், கைது நடவடிக்கை நேற்று வரைக்கும் தொடர்றதா மக்கள் சொல்லியிருக்காங்க. உங்க விசாரணை குழு அடிப்படையில அது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மை நூற்றுக்கணக்கான 300க்கு பேர், நாங்கள் 100 பேருக்கு பெயில் எடுத்திருக்கோம் இது வரைக்கும். அதனால 300க்கும் அதிகமான பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதனால தான் யாரையும் கைது பண்ணக்கூடாது, எந்த நிபந்தனையும் இல்லாமல் 10,000 ரூபாய் பாண்ட் போட்டு வெளியே வந்திருக்காங்க. ஏன்னா கூட 2 நாள் அவங்க ஹைகோர்ட்டில் அப்பீல் போடலாம் நாங்கள் சொன்னோம். செக்யூரிட்டி 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டு வெளியே வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க நாங்கள் ஹைகோர்ட்டில் அப்பீல் போடுறோம் போது 2-3 நாள் ஆகணுன்னே அங்கங்கே கடனை புரட்டி 10,000 ரூபாய் கட்டி தான் வெளியே வந்திருக்காங்க. அதனால அப்படி நிபந்தனைகள் எல்லாம் இல்லாமல் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். விசாரிச்சு தப்பு செஞ்சா எல்லா இடத்துலையும் விசாரணை தான் நடக்குது. பெரிய பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள், இப்போ தலைமைச் செயலாளர் மேல ஒரு விசாரணை நடக்குது, இன்னும் கைது பண்ணப்படலை அவர். அப்படி இருக்கும்போது இந்த அப்பாவி இளைஞர்கள் மாணவர்களை மட்டும் ஏன் கைது பண்றீங்க? விசாரணை நடத்துங்க, அதுக்கு பிறகு கைது பண்ணுங்க. ஒருத்தன் கூட இதனால 300 பேர் கைது பண்ணியிருக்காங்கன்னா 30,000 பேர் வீட்டுக்குள்ள போக முடியல. அப்போ வந்து அவங்க ஆட்டோ அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாமல் அங்கங்கே வந்து போய் இருக்க வேண்டியிருக்கு. அப்போ அவங்களுடைய குடும்ப பொருளாதாரம் எல்லாமே பாதிக்கப்படுது. அதனால தொடர்ச்சியா, அதாவது அடிச்சதை விட மிகப்பெரிய வன்முறையா வந்து இருக்கிறது என்னன்னா, சாயங்காலம் வந்தா 5 பேரை தூக்கிட்டு போறது. அப்படிப்பட்ட வன்முறையை முதல்ல நிறுத்தணும்.
சார், இந்த கைது நடவடிக்கைகள்ல குறிப்பா எவ்வளவு மாணவர்கள் மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்குது.
36 இல்லை, இப்போ அவங்க 36 மாணவர்கள் மீதான வழக்கை கைவிடுவதா இன்றைக்கு சட்டப்பேரவையில் முதல்வர் அறிவிச்சிருக்கிறாரு. 36 பேர் மட்டுமே என்ற கணக்கில் காட்டுறாங்க. மற்றவர்கள்லாம் சமூக விரோதிகள் போலவும் போலீஸ் தான் இந்த சமூகத்தை பாதுகாப்பது போலவும் இவர்கள் நடவடிக்கை இருக்கிறது. முழுக்க முழுக்க மக்கள் பங்கேற்போடு இந்த போராட்டம் நடந்திருக்குது. யாரும் சமூக விரோதிகள்லாம் இல்லை. 6 நாள் அமைதியாக நடந்த போராட்டத்தை போலீஸ் புகுந்து இவங்களை வெளியேற்றணும்னு உருவாக்கிய கலவரம் தான், வன்முறை வெறியாட்டம் தான் இது. 36 பேர் இன்றைக்கு கணக்கு காட்டுறாங்க. லட்சக்கணக்கான பேர் கூடியிருந்தாங்க ஒவ்வொரு நாளும்.
நாங்கள் கல்லூரிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா 30 கல்லூரி இருக்குங்க மெட்ராஸில். 30 கல்லூரி மாணவர்கள் மட்டுமா போராடினாங்க. அங்கே உள்ள பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டினவர், அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவர், இப்படி பல இளைஞர்கள் அதில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுவனங்களையும் வேலை செஞ்சவங்க. அப்போ அந்த இளைஞர்கள் வந்து ஒன்றும் சமூக விரோதிகள் கிடையாது, அவங்களும் இதில் சேர்ந்து போராடினவங்க தான். அப்படி இருக்கும்பொழுது வெறும் மாணவர்களை மட்டும் லிஸ்ட் பண்ணியிருக்காரு முதலமைச்சர். அப்படி இல்லாமல் மொத்த இளைஞர்களையும் இதில் விடுதலை செய்யணும்.
இந்த உண்மையை கண்டறியும் குழு நீங்க போய் மக்களை சந்திக்கும் போது அவங்க தமிழக அரசை இதுல பார்க்கிற மனநிலைக்கும் காவல்துறையை பார்க்கிற மனநிலைக்கும் எதனா வித்தியாசம் இருக்கா?
ஏன்னா இயல்பாக வந்து என்ன போலீஸ் அடிச்சாங்க, அவங்க தான் தப்பு பண்ணாங்க, நாங்கள் சமூக விரோதி கிடையாது, மாணவர்கள் வந்து நியாயமாக போராடினாங்க, அந்த பிள்ளைங்களை அடிச்சாங்க, நாங்கள் கேட்க தான் செய்வோம், கேட்கறது நியாயம்தான், போராடுறது தப்பு இல்லை, இந்த மாதிரி கருத்துக்கள் தான். நாங்கள் என்ன தீவிரவாதியா? நாங்கள் உரிமைக்காக போராடணும், இதுக்காக மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்காகவும் நாங்கள் போராடுவோம். இதெல்லாம் அவங்களுடைய கருத்துக்களாக இருக்குது. இப்போ வந்து இந்த போராட்டத்தின் கூட மக்கள் வந்து போலீஸு அதை சொல்லி விட்ட அரசாங்கம் எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால வந்து ஆனால் காவல்துறையினாலே ஒரு அலர்ஜியாக இருக்கு. அவங்க இன்ன வரைக்கும் வீட்டுக்குள்ளே போக முடியாமல் இருக்கிறதுனால ஒரு பெரிய பெரிய வெறுப்புணர்வு இருக்கு.
இப்போ வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியை வந்து விசாரணை கமிஷனை அமைச்சிருக்காங்க. அந்த நீதிபதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன்னா ஒரு நேர்மையான அதிகாரியை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அமைக்கப்படுவதா சட்டசபையில் அறிவிச்சதாக செய்தி வந்திருக்கு, உங்களுக்கும் அது வந்திருக்கும். அப்போது வந்து அதை வந்து ஒரு நிறைய நீதிபதிகளுடைய கமிஷன் உயர் நீதிமன்றத்தில் தாக்குதல் நடந்துச்சு, ஜஸ்டிஸ் கிருஷ்ணா விசாரிச்சாரு. இது மாதிரி இருக்குது. இதில் நேர்மையான அது வந்து ஒரு ஃபேக்ட், என்ன நடந்துச்சு என்ன பின்னணிங்கிறத விசாரிப்பாங்க. நாங்கள் சொல்றது வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்பது கிரிமினல், அது அவங்க தான் எஃப்ஐஆர் போட முடியும், அவங்க தான் விசாரணை நடத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரிக்கணுங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், ஒரு சில அமைப்பினர் வந்து விசாரணை குழு அமைக்கப்பட்டு காவல்துறைக்கு எதிரான விஷயங்கள்ல விசாரணை குழு அமைக்கப்பட்டு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டாலும் கூட காவல்துறையினர் தண்டிக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
தொடர்ச்சி அப்படிதாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் வந்து சில கோடி ரூபா நஷ்டஈடு கொடுத்தாங்க, உள்ள உடந்த காரு பைக்குக்கு பல நஷ்டஈடு உடனே கொடுத்தாங்க அரசாங்கம். ஆனால் ஒரே ஒரு 4 போலீஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கல. தொடர்ச்சியாக அரசாங்கம் வந்து காவல்துறை மூலமாகவும் அவர்கள் அதாவது 10 லட்சம் பேர் கூடி அமைதியாக நடத்துகிற அந்த மக்கள் மீது நம்பிக்கை வைக்காம தடியை கொண்டு வந்து அரசாளணும், போலீஸ் அடித்து அரசாளணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் மக்களுக்கு வந்து அப்படி ஒரு விசாரணை கமிஷன்ல நம்பிக்கை வர்றதில்லை. இப்போ இது வரைக்கும் நடந்தது என்ன?
எவ்வளோ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எவ்வளோ மக்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸை பற்றி ஃபாரன்சிக் அனுப்புகிறோம் நாங்கள். இப்போ இன்னைக்கு காலையில் பத்திரிகை செய்தி என்னன்னா, 2 பேரை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஒருத்தர் எம்ஜிஆர் நகர் போலீஸ் ஸ்டேஷன்லையும் இன்னொருத்தங்க இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் இருக்கவங்களை யார் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க? போலீஸ் கான்ஸ்டபிளை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. 2 பேர் ஐடென்டிஃபை பண்ணதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது. பப்ளிக்கை மட்டும் 200 பேர் அரெஸ்ட் பண்ண முடியுது. எப்படி நம்பிக்கை வரும் அரசாங்கம் முறையாக நடக்குங்கிறது?
இது காவல்துறை தலைவரும் காவல்துறை மாநகர காவல் ஆணையரும் தான் பொறுப்பேற்கணும். அவங்க குற்றவாளிகள் இந்த வழக்கில்.
அவங்களையே விசாரிக்க, குற்றவாளியை விசாரிக்க சொன்னா, அதாவது அவங்களுக்கும் மக்களுக்கும் டிஸ்பியூட், குற்றவாளி விசாரிச்சா எப்படி விசாரிப்பான்?
சார், இப்போ இதுல குறிப்பா பாதுகாப்பு, அந்த போராட்டக்காரர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தவர்களை வந்து அதிகமா தாக்கப்பட்டதா தகவல் வந்திருக்குது. அதே போல வெளியான வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா பெண் போலீசார் கல் எடுத்து எறிகிறது, தீ வைக்கிறதெல்லாம் வந்திருக்குது. ஸோ போலீசாருடைய மனநிலை இதுல குறிப்பா பெண் போலீசாரும் இந்த வன்முறையில ஈடுபட்டிருக்காங்க. இந்த போலீசாருடைய மனநிலை எப்படி பாக்குறீங்க இந்த விசாரணை கமிஷன்?
அது காவல்துறை நிறைய பேர் சொல்லும்போது, அதாவது போன்னு சொன்ன 6 நாள் போறான்னு நல்லா போன்னு சொன்னா போக மாட்டியான்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. போனா போலீஸ் நில்லுன்னா நிற்கணும், போன்னா போகணும். லுங்கி கட்டியிருக்காத அவுத்து விடு அப்படின்னு சொல்லுவாங்க போலீஸ். இந்த குடிசை பகுதிகளெல்லாம் இளைஞர்கள்ட்ட பேசும்போது லுங்கி அவுத்து விடு, போ போ உட்காராத அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனநிலையில தான் அடிச்சிருக்காங்க. போன்னு சொன்னா போக வேண்டியதானடா, ஏகடா நிற்கிற? அதில் கெட்ட வார்த்தை, மிக மோசமான கெட்ட வார்த்தைகள். நாங்கள் எல்லாமே அவங்க என்னென்ன கெட்ட வார்த்தை சொன்னாங்களோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணி தான் அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கோம். அவ்வளோ ஆபாசமாக திட்டிருக்காங்க, பெண்கள் அவ்வளோ ஆபாசமாக திட்டிருக்காங்க. அதில் தஞ்சம் கொடுத்ததுனால தான் இந்த பகுதிகள் கடற்கரையோரம் இருக்கக்கூடிய மீனவர்கள், தலித் மக்களுடைய குடியிருப்புகளில் கடும் தாக்குதலுக்கு வந்ததுன்னா அங்கே உட்கார வச்சிருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்ததை தொடச்சி விட்டு அவங்கள பாதுகாப்பாக கொஞ்ச நேரம் கழிச்சு அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சு இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் மிக கொடூரமான தாக்குதல் அந்த பகுதியில் நடந்திருக்கு.
இந்த உண்மை கண்டறியும் குழுவுல காணாமல் போனவர்கள், மரணம் அடைந்தவர்கள் அந்த மாதிரி எதுவும் உங்களால திரட்ட முடியும்?
அதாவது சில இடத்துல அந்த ஒரு பையன் வந்து செத்துட்டான்னு நினைக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹாஸ்பிட்டலில் போனோம்னா ரெண்டே ரெண்டு பேர், ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் போனால் 2 பேர் தான் அடிப்பட்டவங்களை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை முழுமையாக அப்படி இது வரைக்கும் உள்ளதில் எங்களால் அப்படி இறந்து போனதை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியலை.
காணாமல் போனவர்கள்.
அது மறுபடியும் நம்ம ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணோம்னா நாங்களும் சொல்கிறோம், நீங்கள் அதை மாதிரி இப்போ தெரிஞ்சுன்னா வெளியிடுங்க அதை. ஏன்னா ஒருத்தன் தலை தொங்கிருச்சுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாங்கள் அதை அப்படி ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த தலை தொங்கினவர், ஏன்னா வெளியூர்லேருந்து வெளி இடங்கள்லேருந்து வேறு வேறு பகுதியிலேருந்து போராடினவங்க தான் இங்கே வந்து தஞ்சம் பூந்திருக்காங்க. அப்போ அவங்க அடுத்து என்ன ஆனாங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியலை. அதை பற்றி செய்தி ஏதாவது வந்ததுன்னா, இப்போ ஒருத்தர் வந்து தண்ணியில் முங்கினது வந்து அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து அவங்க வந்து முந்தின நாளே தண்ணியில் கடலில் முங்கினதா வந்து போலீஸ் சொல்லுதாங்க. ஆனால் அன்னைக்கு போராட்டத்துக்கு தான் போனாங்கிறது அவங்க வெர்ஷன். இதெல்லாம் விசாரித்து தான் நம்ம வந்து எத்தனை பேர் அதில் இறந்தாங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும்.
சார், இந்த ஜனநாயக உரிமை, பேச்சுரிமை இது வந்து காவல்துறையினரால் நசுக்கப்படுது. குறிப்பா மத்திய அரசு இதுல வந்து தலையிட்டு இருக்குது, மத்திய அரசுடைய கை இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது வந்து உங்க விசாரணை கமிஷன்ல எந்த அளவுக்கு தகவல் கிடைச்சிருக்கு?
இல்லை, அதாவது இந்த இடத்துல மக்கள் எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டாங்க, அதில் போலீஸ் என்ன சொன்னாங்க, அதில் ஊடகங்கள் வந்த செய்திகள்ல இருந்து அதை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி வந்திருக்கு. மத்திய அரசு உடைய விஷயத்த மக்கள் நேரடியாக இன்ஃபர் பண்ணிக்கலாம், எங்கள் ரிப்போர்ட்ல இருந்து இன்ஃபர் பண்ண வேண்டியதில்லை. உனக்கு மத்திய துணை பாதுகாப்பு படை ரெடியாக இருக்கு அப்படின்னு சொல்றதும், மத்திய அமைச்சர்கள் வந்து தினமும் பத்திரிகைகளில் என்னென்ன சொல்றாங்களோ அதுலேருந்து மத்திய அரசு தமிழக அரசு எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருச்சுன்னு கண்டுபிடிக்கலாம்.
இப்போ எங்களுடைய ரிப்போர்ட்டுடைய பர்வியூல அது இல்லை.
கார்த்திக் என்ன ஒரு பையன் 15 வயது, 9ஆம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு போலீஸ் தாக்கியதில் ஒரு கண்ணே இழந்து இன்றைக்கு எழும்பூர் அரசு கண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த கண் பார்வை இனி வராதான், அந்த அளவுக்கு கொடுமையாக தாக்கியிருக்கிறாங்க.
சரி.